ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர mahaperiyava மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் குழுவினரோடு இதயம் கிணைந்த வணக்கங்களை பதிவு செய்கின்றோம். நாளெல்லாம் காஞ்சி மகான் தொடரில் நல்ல நல்ல செய்திகளை நாம் சந்தித்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் பெரியவருடைய இதயத்தில் தனக்கென்று ஒரு இடம் பிடித்து பெரியவருடைய அன்பை, ஆசியை, அவருடைய பரிபூரண கடாட்சத்தை மொத்தமாக பெற்ற ஒரு கொடை வள்ளல் பற்றி உங்களிடத்தில் பேசப் போகின்றேன். அவர்களை கொடை வள்ளல் என்று சொல்லலாம், தர்ம பிரபு என்று சொல்லலாம், இசைவாணி என்று சொல்லலாம், இசையின் சொரூபம் என்று சொல்லலாம். இப்படி வண்ண வண்ண வார்த்தைகளால் நம்முடைய எண்ணங்களால் அடுக்கிக் கொண்டே போகக்கூடிய அந்த இசை சரஸ்வதி கடாட்சத்தை மொத்தமாக பெற்ற கலைவாணியின் உருவமாக இருந்த எம் எஸ் அம்மாவின் சிறப்பையும் மகாபெரியவர் மீது அவர்கள் கொண்ட அளவு கடந்த அன்பையும் உங்களிடத்தில் சிந்திக்கப் போகின்றேன். பொதுவாகவே எம் எஸ் அம்மா மகாபெரிய சுவாமிகள் என்று சொன்னவுடன் நம் கண்முன்னே வருவது பெரியவரிடத்தில் ஆசி பெற அவர்கள் வந்ததும், அவர்களுக்கு யுனைடெட் ஸ்டேட்டில் பாடுவதற்கு, அதுவும் புகழ்வாய்ந்த ஐநா சபையில் பாடுவதற்காக வந்த அழைப்புதலை பெரியவரிடத்தில் ஆசி வாங்க வந்தபோது, இது உனக்கு மட்டும் கிடைத்த வெற்றி அல்ல, பாரத தேசத்திற்கு கிடைத்த வெற்றி, அதுவும் இந்த பாரத பூமியினுடைய இசைக்கு கிடைத்த அங்கீகாரம், உன்னுடைய குரல் அங்கே பட்டொலி வீசி பறக்கட்டும் என்று மைத்ரீம் பஜதே பாடலை எழுதித்தர எம் எஸ் அம்மா ஐநாவிற்கு போக தொண்டை கட்ட பிறகு பெரியவரை நினைத்து விபூதி பிரசாதத்தை நெற்றியில் இற்றுக்கொண்டு சிறிது அருந்தி அவர்கள் கண்மூடி பாடத் தொடங்க எப்படிதான் அந்த கணீர்குரல் மீண்டு வந்ததோ, அவர்கள் பாடி முடிந்தவுடன் ஸ்டாண்டிங் ஓவேஷன் கைத்தட்டு அரங்கத்தை நிறைத்ததை பலருக்கும் தெரியும். எம் எஸ் அம்மா பல நேர்காணலில் இந்த பதிவை அவர்கள் சொல்ல பல பேர் கேட்டு கண்ணீர் வடித்திருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடியது எம் எஸ் அம்மா வாழ்வையில் நடந்த மற்றொரு சம்பவம். மகாபாரதம் உங்களுக்கு தெரியும். அந்த மகாபாரதத்தில் பீஷ்மர், துரோணர், கிருபர், சல்லியர், பீஷ்மர், துரோணர், கிருபர், சல்லியர் என்று இந்த நான்கு பேரும் பேசிக்கொள்வதாக பீஷ்ம பருவத்தில் ஒரு செய்தி உண்டு. பொதுவாகவே மனிதன் செல்வத்திற்கு அடிமையாகின்றான், செல்வம் ஒருபோதும் மனிதனுக்கு அடிமையில்லை. பொதுவாக மனிதன் செல்வத்திற்கு அடிமையாகி விடுகின்றான், செல்வம் ஒருபோதும் மனிதனுக்கு அடிமையில்லை. இந்த மனித சமூகம் செல்வத்திற்கு அடிமையாகி அதற்கு தன்னை ஆட்கொண்டு விட்டது. யாரும் செல்வத்தை புறந்தள்ளி அதிலிருந்து மீண்டு வந்ததாக சரித்திரம் இல்லை என்று ஒரு செய்தி உண்டு பீஷ்ம பருவத்தில். பொதுவாகவே மனிதர்களுக்கு சொல்வார்கள், காமத்தையும் கோபத்தையும் அடக்குவது கடினம் என்று. ஆனால் இந்த செல்வ செழிப்பை அடக்குவது அதைவிட பெரிய கடினமாக இருக்கிறது. பொதுவாகவே சில பேருக்கு தெரியும், தானம் தர்மம் செய்வார்கள், செய்கின்ற தான தர்மத்தை விட கூடுதல் செலவு செய்து விளம்பரம் தேடிக்கொள்வார்கள். கோவிலுக்கு விளக்கு வாங்கி கொடுத்தால் கூட விளக்கு வெளிச்சத்தை விட தன் வெளிச்சத்தை பொறித்து கொள்வார்கள் என்று ஒரு நகைச்சுவை துணுக்கு உண்டு. ஆனால் நான் இன்றைக்கு சொல்கின்றேன், தான தர்மத்திற்காகவே தான் வாழ்க்கையின் இறுதி மூச்சு வரை உழைத்து தேய்ந்த ஒரு பெரிய ஞான சொரூபி எம் எஸ் அம்மா. பிறருக்கு செய்யக்கூடிய கொடையை, பிறருக்கு செய்யக்கூடிய தான தர்மங்களை ஒருபோதும் பிறருக்காக தன்னிடத்தில் சொல்லிக்கொள்ளாத அந்த கருணை ஒரு நல்ல உள்ளத்தை பெரியவர் எப்படி அங்கீகரித்தார் என்கின்ற ஒரு காட்சி. மத்திய பிரதேச அரசாங்கம் மத்திய பிரதேச அரசாங்கம் காளிதாஸ் சன்மான் காளிதாஸ் சன்மான் என்கின்ற ஒரு மிக உயர்ந்த மகோ உன்னதமான ஒரு விருதை எம் எஸ் அம்மாவிற்கு அளித்தார்கள். ஒரு லட்ச ரூபாய் பணம், பெரிய விருது, மாலை, மரியாதை எல்லாம் பெற்றுக்கொண்டு இல்லம் வந்த எம் எஸ் அம்மா kanchi க்கு சென்று பெரியவரை தரிசித்து அந்த ஒரு லட்சத்தை கொடையாக தர வேண்டும் என்று எண்ணினார்கள். இதற்காக ஒரு அனுமதியை ஒருவர் மூலியமாக கேட்டு வைத்தார். பெரியவர் சொன்ன வார்த்தை, ஒரு ரூபாயை வச்சுட்டு நான் என்ன பண்ண முடியும், அவ்வளோத்தை நிர்வகிக்கிறதுக்கு இங்கே யாருக்கு மடத்தில் நேரம் இருக்குது, ஒன்று செய்ய, அந்த ஒரு லட்சத்துக்கு ஒரு பவுனாக பண்ணி தந்துட சொல்லு, ஒரு லட்சத்துக்கு ஒரு பவுனாக பண்ணி தந்துட சொல்லு. எம் எஸ் அம்மா பெரியவர் எழுதுகிறார், எம் எஸ் அம்மா இசையில் உயர்ந்து தாமரை போல மலர வேண்டுமென்றால் அதை தாங்கக்கூடிய தண்ணீர் போல கல்கி சதாசிவம் இருந்தார். எம் எஸ் அம்மா இசையில் உயர்ந்து தாமரை போல மலர்வதற்கு கல்கி சதாசிவம் தூய தண்ணீர் போல இருந்தார். தண்ணீரும் நல்லா இருந்தால் தான் தாமரை மலரும். நான் சொல்கிறது இசை தாமரை. இப்போ பாருங்க, எம் எஸ் அம்மா நேராக kancheepuram வராங்க.
ஒரு பவுன் நகையை கொடுத்துட்டாங்க. பெரியவரிடத்தில் ஆசி பெற்று கொண்டார். தன்னுடைய மேன்மை சிறப்பு எல்லாம் பெரியவர் கொடுத்த கொடை என்று கண்ணீர் மல்க சொல்கின்றார். எல்லாம் கேட்டுக்கொண்ட பெரியவா, இந்த ஈச்சந்தட்டில் அக்ஷதை வச்சுருக்கேன், குங்குமம் வச்சுருக்கேன், கல்கண்டு வச்சுருக்கேன், எல்லாம் எடுத்துக்கோங்க. குங்குமத்துக்கு கீழே குங்குமத்துக்கு கீழே ஒரு தங்க காசு மாலை இருக்குது, எடுத்துக்கோ. குங்குமத்துக்கு கீழே தங்க காசு மாலை இருக்குது, எடுத்துக்கோ. அவங்க இதெல்லாம் வாங்கிட்டு அந்த பக்கம் போனோன்னு மேலாளர்கிட்ட சொன்னாராம், இப்போ இந்த ஒரு பவுனை கொடைன்னு யார்ட்டையும் கொடுத்துட முடியாது இல்லையோ, இதுவாவது அவளுக்கு தங்கட்டும். ஏன்னா பிறருக்கு கொடுத்து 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 கொடுத்தே இருந்துட்டா கடத்த ஒரு லட்சத்தையும் தங்கமாக மாற்றி இங்கே கொடுன்னே கொடுத்துட்டா சரி, அவளுக்கு அந்த அங்கீகாரம் இருக்கட்டும். இது காளியாம்பாள் கொடுத்த பிரசாதம், இது காமாட்சி கொடுத்த பிரசாதம், இது மீனாட்சி கொடுத்த வரம், இது புவனேஸ்வரி கொடுத்த கடாட்சம்னு நினச்சிட்டு இந்த பிரசாதத்தை பத்திரமா வச்சிருப்பா. அதனால தான் ஒரு தங்க காசு மாலையாக பண்ணி கொடுக்க சொன்னேன், இது மடத்து பிரசாதமாக இருக்கட்டும், சரிதானே அப்படின்னாராம். அப்போ பெரியவா எம்எஸ் அம்மாவுடைய அந்த இசையை, அவர்கள் செய்த தானத்தை, தர்மத்தை எப்படி அங்கீகரித்திருக்கிறார்கள் பாருங்க. அதற்கு என்ன காரணம்னா, mahaperiyava தன்னுடைய வாழ்க்கையில் தேர்வு செய்த ஸ்லோகங்கள், கீர்த்தனைகள் பலவற்றை அச்சர சுத்தமாக உச்சரிப்பை, இன்னைக்கு நிறைய பேருக்கு இம்மி இன்னி இட்டு இப்பி இரு இச்சு வரல, அச்சர சுத்தமாக ரொம்ப பிரமாதமாக உச்சரிப்பு சுத்தமாக தவறே இல்லாமல் நேர்த்தியாக அதை பாடிய பெருமை எம்எஸ் அம்மாவுக்குத்தான் உண்டு. இன்னும் சொல்ல போனால் பேராசிரியர் விழிநாதன் என்கின்ற ஒருவர் தான் மகாபெரியர் தேர்வு செய்து தரக்கூடிய அந்த அக்ஷர பாமாலை, அவருடைய ஸ்லோகங்கள் எல்லாவற்றையும் எம்எஸ் அம்மா பாடுகின்ற போது ஒலி குறியீட்டை சரி செய்து அந்த வார்த்தைகளை சரி செய்து தரக்கூடிய பேராசிரியர் விழிநாதன். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பை பெற்ற எம்எஸ் அம்மாவை பற்றி ஒத்த வார்த்தையில பெரியவா சொன்னாராம். இந்த மண்ணுலகத்தில் சூரியன் சந்திரன் இருக்கின்ற வரை, சூரியன் சந்திரன் இருக்கிற வரை எம்எஸ் அம்மா புகழ் நிலைத்து நிற்கும் நாரா. ஒரு இசைவாணி பற்றி ஒரு ஞான சொரூபியாக, மனித புனிதராக, நடமாடும் தெய்வமாக kanchi mahaan வாழ்த்திய வாழ்த்தை கேட்கின்ற போது எம்எஸ் அம்மா குரலை கேட்டுக்கொண்டே பெரியவா திருவடியை சேவிக்க வேண்டும். பெரியவா பெரியவாதான். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.